அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பர்களே, ஆஸ்திரேலியால டிசம்பர் பதினான்காம் தேதி என்ன நடந்தது அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு தெரியும். ரொம்பவும் அதிர்ச்சிக்குள்ளான ஒரு நாள். சரமாரியான ஒரு தாக்குதல் ஆஸ்திரேலியால அந்த பவுண்டி கடற்கரையில நடத்தப்பட்டது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம பார்த்தோம். சுட்டவர்கள் அப்பா மகன், அவர்களுடைய மதம் இஸ்லாம், அவர்கள் முஸ்லீம்கள். சுடப்பட்டவர்கள் யூதர்கள். இதை நாம வருத்தத்தோட, துக்கத்தோட, துயரத்தோட, இல்ல வெக்கத்தோட கண்டிப்பா ஒத்துக்கத்தான் வேணும். உண்மையில இது மத அடிப்படையிலான ஒரு தாக்குதல் தான், மதத்துக்காக நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் தான். இதை நாம கண்டிப்பா ஒத்துக்கத்தான் வேணும். அது நீங்க தயங்கி ஒத்துக்கிட்டாலும் சரி, தயங்காம ஒத்துக்கிட்டாலும் சரி, வெக்கப்பட்டு ஒத்துக்கிட்டாலும் சரி, இல்ல எந்த நிலையில ஒத்துக்கிட்டாலும் அதுதான் நிஜமும் கூட. சரி, இது மாதிரியான தாக்குதல் நம்ம பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம நாட்டுடைய தலைநகரம் டெல்லி, அங்கேயும் இது மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. அதையும் நம்ம பார்த்தோம். இந்த தாக்குதல்ல எல்லாம் கொல்லப்பட்டது அப்பாவி மக்கள் தான். ஆனால் அந்த தாக்குதல் நடத்தினவங்க அவங்க அதுக்கு சொல்லப்பட்ட காரணம், இது வந்து ஒரு புனிதமான ஒரு நடவடிக்கை, இது வந்து ஒரு ஜிஹாத், இறைவனுக்காக செய்யக்கூடிய தியாகம் அப்படின்னு அது தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடி அது என்ன சொல்லி வச்ச மாதிரி ஒரு வீடியோ பதிவெல்லாம் அவங்க வந்து போடுறாங்க. இதையெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது இந்த சமுதாயம் எந்த அளவுக்கு கீழ்நிலைக்கு இறங்கி போயிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து தெளிவாவே பார்க்க முடியுது. இது மாதிரியான செயல்களுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு நம்ம தேடி தேடி பார்த்தாலும் நம்ம இதுக்கு என்ன காரணம் என்னாலும் சொல்லலாம். இதுக்கு பின்னாடி வந்துட்டு மொசாட் இருக்கு, இதுக்கு பின்னாடி வந்து அமெரிக்காவோட சிஐஏ இருக்கு. அந்த சுடப்பட்டவங்களுடைய அந்த அதாவது அந்த அப்பா மகன் ரெண்டு பேரும் வந்து அந்த சுடும்பொழுது அவங்களுடைய ஹேர் ஸ்டைலை பார்த்தீங்களா, அதே மாதிரி அவங்க அந்த கன்னை வந்து எப்படி பிடிச்சிருந்தாங்க பார்த்தீங்களா, எப்படி ஹேண்டில் பண்ணாங்க பார்த்தீங்களா, அப்ப ஃபுல்லா ட்ரைனிங் எடுத்து அவங்க வந்திருக்கிறாங்க. என்ன வேணாலும் நம்ம முட்டு கொடுக்கலாம். ஆனால் சுட்டவர்கள் முஸ்லீம், பாதிப்புக்குள்ளானவர்கள் யூதர்கள். அதுவும் அந்த தாக்குதலுக்கு அவங்க தேர்ந்தெடுத்த நாள் யூதர்களுடைய அந்த பண்டிகை நாள். அப்ப இதையெல்லாம் நம்ம பார்க்கும்போது வெட்கி தலை குனியக்கூடிய அளவுக்கு தான் இந்த நிகழ்வுகள் இருக்குங்கிறது தான் நம்ம கண்டிப்பா ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். சரி, இந்த பிரச்சனைக்கான பின்னணி என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்ப அங்க ஒரு முஸ்லீம் யூதர்களை சுட்டு கொல்றாங்க அப்படின்னு சொன்னா இந்த நிலைமையில நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது பாலஸ்தீன் அந்த இஸ்ரேல் பிரச்சனை, இதுதான் இவர்களுடைய அந்த மன அழுத்தத்துக்கு காரணமா இருக்குது அப்படின்னு. இஸ்ரேல் பாலஸ்தீன் விவகாரத்துக்காக அப்பாவி யூதர்களை அங்க அவங்க சுடுறாங்க அப்படின்னு சொன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு மன அழுத்தம் கூடி போயிருக்குது அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். இவர்களுக்கு மார்க்கம் விளங்கவில்லை, குரானை அவங்க சரியான முறையில உள்வாங்கல. குரான் வந்து ரொம்பவும் அழகான முறையில கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய ஒரு வேதம். அதை அவங்க சரியா உள்வாங்காததுனால, அவர்களுக்கு அது புரியாததுனால, இறை தூதர் சொல்றாருல்ல, இந்த இறுதி காலத்தை நோக்கி நெருங்கும் பொழுது குரான் வந்து ஓதக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க, ஆனா அது அவங்களுடைய தொண்டை குழிக்கு கீழே அது இறங்காது அப்படின்னு, அதாவது உணர்வு பூர்வமாக அது அவர்களுக்கு புரியாது, தெரியாது, அதை அவங்களால புரிஞ்சு கொள்ள முடியாது, குரான் வசனங்கள் என்ன சொல்லுதுன்னு கூட அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு. அப்ப அந்த மாதிரி இன்னைக்கு அவங்க குரானை படிச்சாலும் அதுல என்ன இருக்குதுன்னு புரிஞ்சு கொள்ள முடியாததுனால இதுவும் ஒரு காரணமா இருக்கலாம். தெரியாத மொழியில் அந்த வேதத்தை படிக்கிறது. குரான் அரபில் இறங்கப்பட்டது, நிச்சயமாக அரபுல ஓதணும், கண்டிப்பாக ஓதணும். ஆனா அதுல என்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அரபு அல்லாதவர்கள் கண்டிப்பா அதை அவர்களுடைய தாய்மொழியில் படிச்சாதான், அதுவும் படிச்சுக்கிட்டே இருந்தாதான் அந்த வசனங்கள் மிக தெளிவாக நம்மளுடைய மனதிற்குள் ஊடுருவி செல்லும். அப்பதான் அங்கு என்ன சொல்லுது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். இஸ்ரேல் பாலஸ்தீனர்கள் மேல, அப்பாவி மக்கள் மேல குண்டுகளை வீசிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறதுக்காக சம்மந்தமே இல்லாம ஆஸ்திரேலியால இருக்கக்கூடிய மக்களை அவர்கள் யூத மதத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுக்காக அவர்கள் மீது ஒரு தாக்குதல் நடத்தப்படுது அப்படின்னு சொன்னா, இதுக்காக இறைவன் அப்படியே உச்சி முகர்ந்து நீ சொர்க்கத்துக்கு வா அப்படின்னு ரெட் கார்பெட் போட்டு கூப்பிட்டுடுவான் அப்படிங்கிற அந்த ஒரு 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 நினைப்பு இருக்குது இல்ல. ஏன்னா அவங்க அப்படிதான் சொல்றாங்க, நான் இதை இறைவனுக்காக செய்யறேன், நான் இறைவனுக்காக என்னைய தியாகம் பண்றேன், அப்பாவி மக்களை சுட்டு கொல்லுட்டு இவர் வந்து தியாகம் பண்ணிக்கிறாராமா. ஆகையினால இது மாதிரியான அறியாமையான ஒரு விஷயம். குரான் என்ன சொல்லுது இந்த விஷயத்துல? அப்பாவி மக்களை சுட்டு கொல்வது, அப்பாவி மக்களை பொதுவாகவே துன்புறுத்துறத கூட குரான் வந்து ஏற்றுக்கொள்றது கிடையாது. இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முறையாக படையெடுக்கிறார்கள் அந்த பதர் யுத்தம், அது கூட நமக்கு தெரியும். இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை கண்டிஷன் போட்டாங்க தன் கூட வந்த அந்த சஹாக்கள் கிட்ட, ரொம்ப தெளிவா சொல்றாங்க தோழர்கள் கிட்ட, மரங்களை வெட்டக்கூடாது, குடிநீரில் விஷம் கலக்கக்கூடாது, அப்பாவி மக்களை கொல்லக்கூடாது, பெண்களை கொல்லக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது, குழந்தைகளை கொல்லக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது, சரணடைஞ்சவங்களை கொல்லக்கூடாது, துன்புறுத்தக்கூடாதுன்னு இவ்வளவு பெரிய ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. அப்ப முதல் முதல்ல துவங்கின இந்த சண்டைக்கு இவ்வளவு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இஸ்லாம்ங்கிறது ஒரு ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஒரு பூரணம் அடைஞ்ச முழுமையான ஒரு மார்க்கம், முழுசா மெச்சூரா இருக்கிற ஒரு மார்க்கத்துல இருந்துகிட்டு அந்த மார்க்கத்தை சரியா விளங்காததுனால அந்த மார்க்கத்துடைய பெயர்லேயே இங்க ஒரு வன்முறை நிகழ்த்தப்படுது, தீவிரவாதம் நிகழ்த்தப்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்பவும் கவலையான ஒரு மனநிலை தான் இந்த இடத்துல வருது. அப்பாவி மக்களை கொல்வதை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் மிக தெளிவாக அதை தடை செய்திருக்கிறது. அது எந்த அளவுக்கு தடை செய்து அப்படின்னு சொன்னா மிக தெளிவாக இறைவசனம் நமக்கு சொல்லுகிறது. அது என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அஞ்சாவது அத்தியாயத்துல முப்பத்தி இரண்டாவது வசனம், கொலைக்கு பதிலாகவோ பூமியில் செய்யும் குழப்பத்திற்கு பதிலாகவோ இல்லாமல் ஒருவர் மற்றவரை கொலை செய்தால் அவர் எல்லா மனிதர்களையும் கொலை செய்தவர் போல் ஆவார் என்றும், ஒரு மனிதனை வாழ வைத்தவர் எல்லா மனிதர்களையும் வாழ வைத்தவரை போல் ஆவார் என்றும் நாம் விதித்திருக்கிறோம் அப்படின்னு இறைவன் இந்த இடத்துல சொல்லும் பொழுது மிக தெளிவாக நமக்கு அந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு அப்பாவி உயிரை நாம் கொலை செய்யும் பொழுது பூமியில இருக்கிற எல்லாரையும் கொலை செய்ததற்கு சமம் அப்படிங்கிற அளவுக்கு பாவ சுமை நம்ம மேல ஏற்றப்படுது அப்படின்னு இந்த இடத்துல இந்த இறைவசனம் நமக்கு அவ்வளவு தெளிவா சொல்லுது. அதே மாதிரி இன்னொரு வசனத்துல ஒரு முஸ்லீம் எப்படி இருப்பான் தெரியுமா அப்படின்னு வந்து இறைவன் சொல்றது. இருபத்தி அஞ்சாவது அத்தியாயம் அறுபத்தி எட்டாவது வசனம். அவர்கள் அல்லாஹ்வுடன் வேறு கடவுள்களை பிரார்த்திக்க மாட்டார்கள். அல்லாஹ் தடை செய்துள்ள எந்த உயிரையும் தக்க காரணமின்றி கொல்ல மாட்டார்கள். விபச்சாரம் செய்ய மாட்டார்கள். இதை செய்பவன் வேதனை சந்திப்பான். இந்த வசனமும் நமக்கு சொன்னது என்ன அப்படின்னா, ஒரு முஸ்லீம் அல்லாஹ்வுடன் வேறு கடவுளை பிரார்த்திக்க மாட்டான், அல்லாஹ் தடை செஞ்ச எந்த உயிரையும் தக்க காரணமின்றி கொல்ல மாட்டான் அப்படின்னு வருது. அப்ப இவ்வளவு தெளிவாக இந்த வசனங்கள் நம்மளை வழி நடத்த தயாரா இருக்கும் பொழுது இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, யார் மேலேயும் இருக்கிற கோபத்தை இன்னொருத்தர் மேல காட்டுறது. அவங்க அதே மொழியை பேசுறாங்க, இல்ல அவங்க அதே மதத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க, இல்ல அவங்க அதே நாட்டை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க மேல காட்டக்கூடிய அந்த கோபங்கள் அவங்களையும் நாசப்படுத்துறது மட்டும் இல்லாம அவங்களுடைய சமுதாயத்தையும் அது வீழ்த்துது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து பாக்குறோம். இது எதிரிகளுக்கு தான் சாத்தியமா முடியும் அப்படிங்கிற ஒரு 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 எளிமையான அறிவு கூட அவர்களுக்கு இல்லாம போகுது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து பாக்குறோம். இப்போ யூதர்கள் மேல பொதுவாகவே ஒரு வெறுப்பு வந்து முஸ்லிம்களுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு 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 பரப்புரை வந்து செய்யப்படுது இல்லையா? அதுக்கு குரானே வந்து காரணமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, அவர்கள் வந்து இறைவனுக்கு நன்றி கெட்டவர்களாக இருந்தார்கள். அவங்க எத்தனையோ நபிமார்களை கொன்றார்கள். அவங்க வந்து இறைவனுடைய சட்டங்களை புறக்கணித்தார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் லைனா இந்த இந்த யூதர்களை பத்தி வந்துகிட்டே இருக்கும். அதனால யூதர்கள்னாலே இப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற ஒரு பிம்பம் வந்து இங்க உருவாகுது. ஆனா நம்ம இங்க கவனிக்க தவறக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல யூதர்களை பத்தி இறைவன் சொன்னதுக்கு காரணம், அவங்க இந்த மாதிரி எல்லாம் இருந்ததுனாலதான் தம்பி நான் அவங்கள வந்து விட்டுட்டேன், அதுக்கப்புறம் முஸ்லிம்களான உங்களை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன், நீங்க அவங்கள மாதிரி இருக்காதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு தான் இந்த குரானே இறைவன் நம்மளுக்கு கொடுத்தது. அப்ப யூதர்கள் நமக்கு ஒரு நல்ல முன்மாதிரி, அவர்கள் எப்படி இருந்தார்களோ அப்படி நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு. ஆனா நாம என்ன பண்ணிட்டோம்னா, ச்சே யூதர்கள் எப்படிப்பட்டவங்க பாரு அப்படின்னு அவர்கள் மேல நமக்கு தேவையில்லாத வெறுப்பு, அங்க எத்தனையோ நல்லவர்கள் இருந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற வசனம் குரான்ல அவ்வளவு தெளிவா இருக்கு. உண்மையான யூதர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு குரான்ல அவ்வளவு தெளிவா இருக்கு. அதை விட்டுட்டு அவர்கள் மேல தவறான அபிப்பிராயம். இறைவனுக்கு தான் அவர்கள் துரோகம் செஞ்சாங்களே தவிர அவங்கள பொறுத்த வரைக்கும் அது இறைவனுக்கும் அவங்களுக்குமான விஷயம், அப்படித்தான் நாம வந்து பார்க்கணும். அதை விட்டுட்டு அவர்கள் மேல நம்ம வெறுப்பை ஏற்படுத்தி கொள்வது அப்படிங்கிறது மிக நிச்சயமாக ஏற்புடையது கிடையாது. இன்னும் சொல்ல போனா அந்த அந்த பாலஸ்தீன்ல இன்னைக்கு இஸ்ரவேலர்கள்னு சொல்லி குடியேறினவங்க வேற, அதுக்கு எதிரான யூதர்கள் வெளியே இருந்துகிட்டு அதை எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்க வேற, ஏற்கனவே பூர்வ குடிகளா இருக்கிறாங்க பாருங்க யூதர்கள் அங்க அந்த ஜெருசலத்துக்குள்ள, அவங்க வேற. இப்போ மூணு குரூப் இருக்கு இந்த இடத்துல யூதர்கள் அப்படின்னு. இந்த தெளிவு முதல்ல நமக்கு வேணும். உதாரணத்துக்கு அந்த ஜெருசலத்திலையும் அந்த அந்த ஜெருசலத்தை சுத்தியும் காலங்காலமா இருக்கக்கூடிய யூதர்கள் தான் உண்மையான இஸ்ரவேலர்கள். இஸ்ரவேலர்கள்ங்கிறது ஒரு இனம், யூதம்ங்கிறது ஒரு மதம். அப்ப உண்மையான இஸ்ரவேலர்கள் அங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க. நூறு வருஷமா குடியேறிக்கிட்டே இருக்காங்க பாருங்க. எங்க இந்த யூரோப்ல இருந்து அவர்கள் வெள்ளை இனத்தை சேர்ந்த யூதர்கள், அவர்கள் ஜியோனிஸ்டுகள். அந்த ஜியோனிஸ்டுகள் இங்க குடியேறிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்கள இந்த இஸ்ரவேலர்களை எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னி வரைக்கும் அந்த இஸ்ரேல் கொடிகளை எரிக்கிறக்கூடிய அந்த வீடியோ எல்லாம் கூட அந்த எக்ஸ் வலைதளத்துல இருக்கு. அப்ப இவர்கள் வேற, இவர்கள் வேற. இந்த இஸ்ரவேலர்கள் முஸ்லிம்களோட கை கோத்து தான் உள்ள போராடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு எதிராக. ஆனா காட்டுறது எல்லாமே முஸ்லிம்கள் மட்டுமே அங்க இந்த யூதர்களை எதிர்த்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஆனா உண்மையிலேயே இந்த இஸ்ரவேலர்களை, அதாவது இஸ்ரவேலர்கள்னு தங்களை சொல்லிக்கிட்ட இந்த வெள்ளை நிறத்து யூதர்களை உண்மையான இஸ்ரவேலர்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். இது போக இந்த ஜியோனிஸ்டுகளை வெளியில இருக்கிற யூதர்கள் கூட வெறுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்களுக்கு வேற வேலையே கிடையாது, இவங்க இப்படி செய்யறதுனாலயே உலகம் முழுக்க எங்களை எல்லாரும் திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, எங்களை பார்த்தாலே எல்லாருக்குமே அருவருப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை இவங்க இருந்து இவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. இது எதுவுமே தெரியாம சில பேர் ஒட்டுமொத்தமா யூதர்கள் மேல வெறுப்பு வந்து அவர்களை இது மாதிரியான துன்பத்துக்கு உள்ளாக்கக்கூடிய நிலையில் நாம் வந்து கவலையோடவே இந்த விஷயத்தை அணுகிறோம். ஆகையினால குரான் மிக அழகாக நமக்கு வழிகாட்டுறதுக்கு தயாரா இருக்கு. அதை நாம சரியா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொன்னா நாம நமக்கு தெரிஞ்ச தாய்மொழியில் அதை படித்து அதை உள்வாங்கிறதுங்கிறது தான் மிக சரியானது. இன்னும் சொல்ல போனா அந்த இஸ்ரவேலர்கள் அந்த இஸ்ரவேலர்கள் தங்களை சொல்லிக்கிட்டு அங்க குடியேறி இருக்கக்கூடிய அந்த ஜியோனிஸ்டுகளை குரான் மிக தெளிவாக யக்ஜூஸ் மக்ஜூஸ் அப்படின்னு சொல்லுது. குரானுடைய பாஷையில அவர்கள் யக்ஜூஸ் மக்ஜூஸ்கள். அது குரான் அவ்வளவு தெளிவா சொல்லுது. மிக அதாவது குரானை நாம சரியான பார்வையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அது இந்த உலக அரசியலை தெளிவா காட்டும். அது மட்டும் இல்லாம நமக்கு அளவு கடந்த பொறுமையையும் கொடுக்கும். இந்த இடத்துல நாம ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒருத்தன் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கான் அப்படின்னா அவனுக்கு வந்து இறைவனுடைய அருள் இருக்கு அப்படின்னும், ஒருத்தன் தோத்துக்கிட்டே இருக்கான் அப்படிங்கிறதுக்காக இறைவன் அவர்களை இழிவு செய்து விட்டான் அப்படின்னும் நாம நினைக்கிறது இருக்கு பாத்தீங்களா. இது மாதிரியான ஒரு முட்டாள்தனம் வேற எதுவுமே கிடையாது. இந்த உலகம் ஒரு சோதனை. ஒருத்தன் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கான்னா அது அவனுக்கு சோதனை, ஒருத்தன் அவங்ககிட்ட தோத்துக்கிட்டே இருக்கான்னா அது அவனுக்கு சோதனை, ஒருத்தன் பணக்காரனா இருந்துகிட்டே இருக்கான் பணம் அவங்ககிட்ட சேர்ந்துகிட்டே இருக்குன்னா அது அவனுக்கு சோதனை, ஒருத்தன் ஏழையாவே இருக்கான் அப்படின்னா அது அவனுக்கு சோதனை. அப்ப இந்த எல்லா சோதனையும் இறைவன் புறத்தில் ஒரே நிலையில ஒரே கோட்டுல தான் இருக்கும். அப்ப மறுமை நாள்ல அந்த தீர்ப்பு நாள்ல இறைவன் முன்னாடி போய் நிற்கும் பொழுது இங்க யாரெல்லாம் பலகீனர்களோ அவர்கள் விரைவாக தங்களுடைய கேள்வி கணக்கு முடிச்சுட்டு உள்ள போயிடுவாங்க. இங்க யாரெல்லாம் பலமானவங்க, இறைவனுடைய அருள் பெற்றவங்க அப்படின்னு நம்ம நினைச்சோமோ அந்த வெற்றியாளர்கள், அந்த பணக்காரர்கள், அவங்க தான் அங்க நின்னு கணக்கு கொடுக்கணும். அப்ப அந்த இடத்துல மிகப்பெரிய சோதனை அப்பதான் நமக்கு தெரியும். ஆகையினால நம்ம இங்க புரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே இறைவனுடைய அருள் அப்படிங்கிறது எல்லா பொருளையும் சூழ்ந்திருக்குது. அந்த அருளை நம்ம சரியா புடிச்சிக்கணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய செயல்பாடுகள்ல தான் மாற்றங்கள் வரணும். இப்ப சியோனிஸ்டுகள் தான் அந்த இஸ்ரேல்ல குடியேறி இருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதையும் இறைவன் மிக அழகான அந்த முன்னறிவிப்பா சொல்றதையே நம்ம வந்து பாக்குறோம். அத்தியாயம் இருபத்தி ஒண்ணுல தொண்ணூத்தி அஞ்சு அப்புறம் தொண்ணூத்தி ஆறாவது வசனம், நாம் எவ்வூரார்களை அழித்து விட்டோமோ அவர்கள் தடுக்கப்பட்டுள்ளது, நிச்சயமாக அவர்கள் திரும்ப வரமாட்டார்கள். யக்ஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்திற்கு வழி திறக்கப்படும் பொழுது அவர்கள் அனைத்து இடங்களிலும் பரவி விடுவார்கள் அப்படிங்கிற இந்த ஒரு வசனம். அதாவது ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு இடம் தாய் பூமி அப்படின்னு இருந்துகிட்டு இருந்தது. அதுல சில சமுதாயங்களை இறைவன் அழிச்சிட்டதை நம்ம வந்து பாக்குறோம். அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட அந்த சமுதாயத்தையும் குரான்ல நம்ம வந்து பாக்குறோம். அப்ப இறைவன் சொல்றது என்னன்னா, நான் விரட்டின யாருமே அவங்க இடத்துக்கு திரும்பலாம் வர முடியாது அப்படின்னு தொண்ணூத்தி அஞ்சாவது வசனத்துல சொல்லிட்டு தொண்ணூத்தி ஆறாவது வசனத்துல யக்ஜூஜ் மகஜூஜுக்கு வழி திறக்கப்படும் பொழுது அவர்கள் அனைத்து இடங்களிலும் பரவி விடுவார்கள் அப்படின்னு இருக்கு. அதாவது அந்த தடை செய்யப்பட்ட இடங்கள்ல யக்ஜூஜ் மகஜூஜ்கள் வந்துருவாங்க. அப்படி வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த இடத்துக்கு அவங்க தான் உரிமை கோருவாங்க. நாங்க தான்ப்பா அவங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போகணுமே, அவங்க தான் நாங்க அப்படின்வாங்க. அதாவது யக்ஜூஜ் மகஜூஜோடைய பண்பு என்ன அப்படின்னு அந்த பதினெட்டாவது அத்தியாயம் காஃப் சூரால மிக தெளிவா வர்றதை நம்ம வந்து பாக்குறோம். அவர்கள் பூமியில் குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. இது என் பொருள், இது என் இடம், இது என் மொழி, இது என்னுடைய பண்பாடுன்னு அடுத்தவனுடைய எல்லா விஷயத்தையும் அவன் தனக்கானதா ஆக்கி கொள்வான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். அதாவது பூமியில குழப்பத்தை ஏற்படுத்துவான், அவ்வளவுதான் எல்லா விதங்கள்லையும். அப்ப இவர்கள் ஜியோனிஸ்டுகள் உலக பார்வையில, குரான் பார்வையில் யகஜூஜ் மகஜூஜ்கள். அதனால இந்த பிரிச்சு பார்க்கக்கூடிய ஒரு தன்மை நமக்கு வந்து கண்டிப்பா வேணும். அப்பாவி மக்களை கொல்வதை பொறுத்த வரைக்கும் இறைவன் எந்த சூழ்நிலையிலையும் ஏற்றுக்கொள்றது கிடையாது. அதாவது அப்பாவி மக்களை மட்டுமல்ல, உயிர்களை கொல்றதை கூட இறைவன் தடை செய்து வைத்திருக்கிறான். நம்மளுடைய தேவைக்காக அனுமதிக்கப்படுறது உண்டு. ஒரு உதாரணத்துக்கு நம்மளுடைய அந்த கூடாரங்களை செய்யறதுக்காக மிருகங்களுடைய தோலை பயன்படுத்துறதுக்கு அனுமதி உண்டு. அதே மாதிரி அந்த பட்டு நூல்களை பயன்படுத்துறதுக்கு அனுமதி உண்டு. அதே மாதிரி அந்த மிருகங்களை வந்து பாலுக்காக பயன்படுத்திக்கிறதுக்கும் அனுமதி உண்டு. இறைச்சிக்காக பயன்படுத்திக்கிறதுக்கும் அனுமதி உண்டு. நம்மளுடைய தேவைக்காக மட்டும்தான். அதை தட்டி கேட்கறதுக்கு யாருமே இல்லை. இப்ப பாரு, நான் வந்து அந்த கோழியை வந்து எப்படி துடி துடிக்க சாகடிக்கிறேன் பாரு அப்படின்னு சும்மா ஒரு கோழியை சாகடிச்சாலும் அது பாவ கணக்குல தான் வரும். ஒரு பாம்பு ஒரு ஓரமா போகுது, அது விஷம் இருக்கு, என்னைக்காவது அது யாரையாவது கடிச்சிருச்சுனான்னு அது தேவையில்லாம போய் சீண்டி அது கொன்னாலும் அதுவும் பாவ கணக்குல தான் வரும். ஆகையினால மக்களை மட்டுமல்ல, மிருகங்களை எந்த உயிர்களை கொன்றாலும் அது தேவையில்லாத நிலையில் கொல்லும் பொழுது அது இறைவனிடம் பாவமாகத்தான் உங்களுடைய கணக்கு எழுதப்படுகிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இந்த இடத்துல தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இன்னொரு ஆங்கிள்லயும் இந்த பிரச்சனையை நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னா, இப்ப இது மாதிரியான தனிப்பட்ட நிலையில மனிதர்கள் வந்து வன்முறையில ஈடுபடுறாங்க அப்படின்னு சொன்னா இதுக்கு இன்னொரு ஒரு ஒரு ஆங்கிளும் கண்டிப்பா நம்ம பார்க்கணும். உலக நாடுகள் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனையை தீர்க்க அல்லது இப்ப நடந்துகிட்டு இருக்கிற அந்த கொடுமையை, அந்த கொடூரத்தை தடுக்க முன்வரணும். ஆனா இங்க என்ன நிலவுது அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலுக்கு ஆதரவாக உலகத்துடைய பல நாட்டு அரசாங்கங்கள் ஒன்றிணையுது, அவங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு வருது. சில நாடுகள்ல இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமே எதிர்த்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. முஸ்லிம் நாடுகளுக்கு கிட்டத்தட்ட ஆதரவே கிடையாது. ஆதரவு முஸ்லிம் நாடுகள் ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாலும் நேரடியான ஆதரவு எதுவுமே அங்க இல்லை. அவர்கள் நிராயுத பாணியாக விடப்பட்டிருக்கிறார்கள். அந்த பாலஸ்தீன் மக்களுடைய நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னா, அவர்களுடைய வீடுகள் முற்றாக அழிக்கப்பட்டுடுச்சு. இது மழை காலம், பயங்கரமா மழை பெய்யுது. அது வந்து அந்த மழையில நனைஞ்சுக்கிட்டு தான் அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. காடுகள்ல மிருகங்கள் எப்படி நனைஞ்சுக்கிட்டே நிக்கிதோ அந்த மாதிரி அந்த மழையில நனைஞ்சுக்கிட்டு தான் அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. வெள்ளம் வடியில, அந்த வெள்ளத்துல பாதி உடல் அந்த தண்ணியில மூழ்கி இருக்கக்கூடிய நிலையில தான் அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. கூடவே சேர்ந்து குளிர்காற்றும் வீசுது. இந்த நேரத்துல கூட அவர்கள் மேல உலக நாடுகளோ இஸ்ரேலோ மனிதாபிமானம் காட்டாம அவங்க வந்து ஆபத்தான மக்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அழிக்கும் பொழுது இஸ்ரேல் இங்க மிக நிச்சயமா இன அழிப்பு செய்து அப்படிங்கிற ஒரு எண்ணம் கண்டிப்பாக வரும். ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் முஸ்லிம் நாடுகள் குறைஞ்சபட்சம் செஞ்சாங்க அப்படின்னு சொன்னாக்க இது மாதிரியான விஷயங்களை தடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. அப்ப இந்த உலக பார்வையில பார்க்கும் பொழுது முஸ்லிம் நாடுகள் தலையிட்டு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செஞ்சு மிக நிச்சயமா இந்த மாதிரியான தவறுகள் இனி அந்த பாலஸ்தீன் இஸ்ரேலுக்குள்ள நடக்காது அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை எற்ற அளவுக்கான ஆக்கப்பூர்வமான செயல்பாடு இருந்தது அப்படின்னு சொன்னா இது மாதிரியான செயல்பாடுகள் தடுத்து நிறுத்தப்படும். தனிப்பட்ட நபர்கள், தனிப்பட்ட பொதுமக்கள் மீது நடத்தக்கூடிய அந்த ஒரு தாக்குதல் மிக நிச்சயமாக தடுத்து நிறுத்தப்படும். கூடவே அந்த குரான் நம்மளுக்கு வழிகாட்ட தயாரா தான் இருக்குது. அவங்க எந்த குரானை வந்து சொல்லி உச்சரிச்சு அவங்க வந்து வன்முறையில் ஈடுபடுறாங்களோ அதே குரானை தான் நாமும் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த குரான் அந்த பாதைக்கு மக்களை கொண்டு போகவே இல்லை. நம்ம திரும்பவும் சொல்றோம், பூமியில் குழப்பத்தை ஏற்படுத்தாதீர்கள் அப்படிங்கிற அந்த சாரம் முழுவதும் குரானுடைய இரண்டாவது அத்தியாயம் அல் பக்ரா முழுவதும் பரவி இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். பூமியில யாரும் குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு இறைவன் அனுமதிக்கிறது கிடையாது. அப்ப அமைதியா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இது மாதிரியான வன்முறை செயல்கள் நடப்பதற்கு இறைவன் மிக நிச்சயமாக அனுமதிக்கிறது கிடையாது அப்படின்னு நம்ம வந்து இந்த இடத்துல சொல்லிக் கொள்ளுகிறோம். ஆகையினால குரான் நம்மளை வழி நடத்த தயாராக இருக்கிறது. ஆனால் அதை நாம் திரும்ப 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 அந்த வசனங்களை ஓதும் பொழுதுதான் அது நம்மளுடைய தொண்டை குழிக்குள்ள இறங்கி நம்மளுடைய உள்ளத்துக்குள்ள பாயும். அப்போதான் அது நம்ம கிட்ட பேசவே ஆரம்பிக்கும். அதை விட்டுட்டு தெரியாத மொழியில நம்ம தினம் படிச்சுட்டாலே நமக்கு வந்து நன்மை கிடைச்சிரும், இது போக நம்ம செவி வழி செய்தியா என்ன கேட்கிறோமோ அதுதான் இஸ்லாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது மிகச்சில பேர் இது மாதிரியான தவறான விஷயங்களை செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறத தான் இந்த இடத்துல நாம வந்து சொல்லிக் கொள்ளுகிறோம். இனி இது மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு பிரார்த்தனையோடவே இந்த பதிவை வந்து நாம நிறைவு செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவுல நாம சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அன்பர்களே.